Jammu Kashmir தீவிரவாத தாக்குதலை அடுத்து அவசரமாக சவுதி அரேபிய பயணத்தை பாதியிலேயே முடித்துவிட்டு டெல்லி திரும்பிய பிரதமர் மோடி பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். பிரதமர் மோடி 2 நாட்கள் பயணமாக நேற்று சவுதி அரேபியா சென்றார். ஜெட்டா வானூர்தி நிலையத்தில் தரையிறங்கிய பிரதமர் மோடியை இளவரசர் Saud bin Mishal bin Abdulaziz உள்ளிட்டோர் வரவேற்றனர். 21 குண்டுகள் முழங்க பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. பின்னர் சவுதி அரேபிய பட்டத்து இளவரசர் முகமது பின் சல்மானுடன் பிரதமர் மோடி பேச்சுவார்த்தை நடத்தினார். ஹஜ் யாத்திரை பற்றியும் அதில் இந்தியர்களுக்கான ஒதுக்கீடு பற்றியும் மோடி பேசினார். பேச்சுவார்த்தையில் இரு நாடுகளுக்கும் இடையே 6 புரிந்துணர்வு ஒப்பந்தங்கள் கையெழுத்தாகின. இதனிடையே காஷ்மீரில் பயங்கரவாத தாக்குதல் நடத்தப்பட்ட நிகழ்வு நாடு முழுவதும் அதிர்ச்சியை ஏற்படுத்தியிருந்தது. இந்நிலையில் பிரதமர் மோடி தனது பயணத்தை பாதியிலேயே முடித்துக் கொண்டு இன்று காலை அவசரமாக டெல்லி திரும்பினார். டெல்லி வானூர்தி நிலையத்திலேயே பாதுகாப்புத்துறை உயர் அதிகாரிகளுடன் ஆலோசனை நடத்தினார். இதில் வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர், தேசிய பாதுகாப்பு ஆலோசகர் அஜித் தோவல் உள்ளிட்டோர் பங்கேற்றனர். பயங்கரவாதத்தை ஒழிக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து முக்கிய ஆலோசனை நடத்தப்பட்டதாக தெரிகிறது. இதனிடையே தீவிரவாதிகள் தாக்குதலில் உயிரிழந்தவர்களின் உடலுக்கு நடுவண் உள்துறை அமைச்சர் அமித் ஷா அஞ்சலி செலுத்தினார். ஸ்ரீநகரில் வைக்கப்பட்டுள்ள அவர்களின் உடல்களுக்கு அமித் ஷா மலர் வளையம் வைத்து அஞ்சலி செலுத்தினார். இதையடுத்து இன்று பிற்பகல் நடுவண் அமைச்சரவை கூட்டம் நடைபெறவுள்ளது. நாடு முழுவதும் பாதுகாப்பை பலப்படுத்துவது உள்ளிட்டவை குறித்து இந்த கூட்டத்தில் விவாதிக்கப்பட உள்ளது.